Hi students, welcome to Chennai IAS Academy Vellore. இன்னி நம்ம தி ஹிந்து நாளிதழ், தமிழ் நாளிதழில் வெளிவந்த ஒரு முக்கியமான ஒரு கட்டுரை, குரூப் 2வை நடந்து முடிந்த குரூப் 2வை மையப்படுத்திய ஒரு கட்டுரை தான். ஓகேங்களா? பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு ஒரு ஆசிரியர் எழுதியிருக்காரு. மொத்தமாக டிஎன்பிஎஸ்சியை எப்படி, அதாவது உங்களுடைய கேள்வியுடைய ட்ரெண்டை எப்படி மாற்றிருக்கிறாங்க, இந்த விஷயத்தை கரெக்டாக ரொம்ப நுணுக்கமாக தெளிவாக எழுதியிருக்காரு. ஓகேங்களா? எப்படி வந்து ஒவ்வொரு கேள்விகள் இதுக்கு முன்னாடி எப்படி கேட்டாங்க, இப்போ எப்படி மாற்றிருக்காங்க, எதில் நிறைகள் இருக்கோ அதை பாராட்டியிருக்காரு, எதில் குறைகள் இருக்கோ அதை சுட்டி காட்டியிருக்காரு. ஓகேங்களா? அந்த அளவுக்கு தெளிவாக தி ஹிந்து வந்து இன்னைக்கு வெளிவந்த நாளிதழ் ஒரு கட்டுரை. நிறைய பேர் வெறும் கட்டுரை பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம அதை வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம அதை வாசிக்கலாம். ஓகேங்களா? வாசிட்டு அதுக்கு அடுத்து ஏன் இதெல்லாம் பார்க்கணும் அப்படி பார்த்தீங்கன்னா, எக்ஸாம் முடிச்சு அந்த எக்ஸாமுடைய ட்ரெண்டு மாறி இருக்கு. அப்போ எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதுக்கப்புறம் எக்ஸாம் என்ன மாதிரி மாறப்போகுது எல்லாமே பார்த்துக்கோங்க. சரிங்களா? ரைட். ஃபஸ்ட்டு தலைப்பு பார்க்கணும்ல. கட்டுரையுடைய தலைப்பு என்ன? தங்கம் நழுவி வெள்ளியாய் முடிந்த TNPSC Group 2 தேர்வு. அதாவது தங்கம் மாதிரி இருந்திருக்கணும், சரி பரவாயில்ல வெள்ளியாவது இருக்குது, தகரமா இல்லாம அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளியாய் முடிந்த TNPSC Group 2 அப்படிங்கிற தலைப்புல முடிச்சிருக்காரு. ஒரு வாழ்த்து குறிப்புடன் தொடங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்காரு. ஓகேங்களா? செப்டம்பர் 16 அன்று நடந்த TNPSC Group 2 தேர்வு பொது பயன் தொலைநோக்கு கொண்ட பொது அறிவு கேள்விகள் சிறந்து விளங்குகிறது. ஓகேங்களா? அதை பொது பயன் தொலைநோக்கு பார்வையுடன் சிறந்து விளங்குகிறது சொல்றாரு. ஃபர்ஸ்ட் ஒரு வாழ்த்து சொல்லிட்டு அடுத்து பொது அறிவு பகுதியை பொறுத்த மட்டில் ஆணையம் சரியான திசையில் பயணிக்கிறது. ஓகேங்களா? ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் கரெக்டான டைரக்ஷன்ல தான் போயிட்டு இருக்காங்க. நிறைய கேள்வியை மாத்திட்டாங்கல்ல. ஓகேங்களா? நல்லா சூப்பரான குவாலிட்டியான கேள்வி இருந்ததுனால கரெக்டான டைரக்ஷன்ல தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறாரு. சரியான திசையில் பயணிக்கிறது. அதே சமயம் மொழிப்பிரிவு வழக்கம் போல நம்ம ஏமாற்றத்துக்கு உள்ளாகிவிட்டது. ஓகேங்களா? அந்த கொஸ்டின்ஸ் இருக்குல்ல, அதாவது லாங்குவேஜ் கொஸ்டின்ஸ், அது நமக்கு ஒரு டிசப்பாயிண்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்றாரு. முதலில் பொது அறிவு பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? பொது அறிவு உலக நடப்பு தொடங்கி உள்ளூர் தொழில்கள் வரைக்கும், நம்ம கிராமத்தில் இருக்கக்கூடிய தொழில் வரைக்கும் கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டினே அந்த தொழில்கள் வரை எல்லாவற்றையும் உள்ளடக்கியதாக விசாலமான பார்வையுடன் பொது அறிவு வினாக்கள் வியப்பில் ஆழ்த்துகின்றன. ஓகேங்களா? உலக நடப்புல இருந்து கேட்டிருந்தாங்க, உலக நடப்பு கேட்டிருந்தாங்க, உள்ளூர் நடப்பும் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? இந்த அளவுக்கு விரிந்து இருப்பதால் பல இளைஞர்களுக்கு தேர்வு கடினமாக இருந்திருக்க கூடும். உண்மையா? ஓகேங்களா? மெஜாரிட்டியான மெம்பர்ஸ் பேசும் பொழுது சார் ஜிஎஸ் தான் ரொம்ப கொஞ்சம் ஃபேஸ் பண்ணி கொஞ்சம் கஷ்டமாக தான் சார் இருந்தது. நம்ம படிச்சுட்டு கஷ்டப்பட்டு நிறைய விஷயம் படிச்சுட்டு போனோம், ஆனால் படிச்சுட்டு போனது எதுவுமே வரல. அதுக்கு நம்ம ஜிஎஸ் படிக்காம மொழித்தாளுக்காக நிறைய ஒர்க் அவுட் பண்ணிருக்கலாம்ங்கிற தோன்றது நிறைய பசங்க சொன்னாங்க. உண்மையாக அப்படிதான் இதுலையும் சொல்கிறாங்க. அப்போது இந்த அளவுக்கு விருந்து தேர்வு கடினமாக இருந்திருக்கக்கூடும். இனி இப்படிதான் இருக்கும் என்று என்று உணர்ந்து அதற்கேற்ப பாடப்புத்தகங்களுக்கு அப்பாலும் தயார் செய்து கொள்ள வேண்டிய அவசியத்தை இளைஞர்களுக்கு இந்த தேர்வு புரிய வைத்துள்ளது. இதுதான் குரூப் 2 தேர்வின் மிக நல்ல அம்சம். வெறும் புக்கை மட்டும் படிக்காம அவுட் ஆஃப் புக் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சும்மா புக்கு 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 புக்குன்னு சொல்லிட்டு புக்கு ஒரு லிமிட்டு தான். ஓகேங்களா? 10th 12th படிக்கிற அளவுக்கு ஒரு பையனுக்கு என்ன நாலேஜ் இருக்குமோ அந்த நாலேஜ் தான் புக்கை கொடுத்துருப்பாங்க. நீ ஒரு அதிகாரியாக மாற போற, ஓகேங்களா? குரூப் 2 அதிகாரியாக மாற போறீங்க. அப்போ புக்கை தாண்டி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த நம்ம ஜிஎஸ் கேள்விகள் உணர்த்துது. அது என்ன கேள்விகள் ஸ்பெஷலாக சொல்றாங்க பாருங்க. கணிதம், வரலாறு, புவியியல், அறிவியல் பாடங்களில் பெரும்பாலும் எளிதான கேள்விகளே அமைது. நாம வரலாறு தான் சொல்ல ரொம்ப ஈஸியானது. அந்த குல்தான் பேகம் கொஸ்டின், அகமது ஷா கொஸ்டின் ரொம்ப எளிமையான கேள்வி தான். ஓகேங்களா? புவியியல் ஜாகிரபியில் 2-3 கேள்வி கொஞ்சம் ட்விஸ்டாக இருந்தது. அறிவியல் பாடங்கள் பெரும்பாலும் எளிதான கேள்விகள். அதே நேரம் பள்ளி பாட புத்தகத்துக்குள் அடங்காத வினாக்கள் சற்று அதிகமாகவே இருந்தன. உண்மையாக சொல்ல போனால் ஸ்கூல் புக்கில் இருந்து கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கம்மி தான். ஓகேங்களா? செலக்டடான கொஸ்டின்ஸ் தான் ஸ்கூல் புக்கில் இருந்து, சரிங்களா? மீதி எல்லா கொஸ்டினுமே கொஞ்சம் வெளியே தான். ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னா அதில் ஒரு ஆப்ஷன் ஸ்கூல் புக்கில் இருக்கும், மீதி 3 ஆப்ஷன் கொஞ்சம் வெளியே தான் இருக்குது. ஓகேங்களா? அப்போ அதே நேரம் பள்ளி பாட புத்தகத்தில் அடங்காத வினாக்கள் இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராமோசிஸ், குஹா, சாந்தல்ஸ், கிட்டூர் கிளர்ச்சிகள் நாட்டின் எந்த பகுதியில் அடங்குனது, எந்த பகுதியில் நடந்தவை, ரூபாய் பிரச்சனை என்ற ஆய்வறிக்கையை சமர்ப்பித்தவர் யார், அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நியூ லேம்ப்ஸ் ஃபார் ஓல்டு அப்படிங்கிற தலைப்பில் இந்த கட்டுரை யார் எழுதுனா, இந்த தான் நம்ம ஸ்கூல் புக்கில் கிடையாது. ஓகே, ரூபாயின் பிரச்சனை கூட ஸ்கூல் புக்கில் இருக்குது. இந்த கிளர்ச்சி, அப்புறம் நியூ லேம்ப்ஸ் ஃபார் ஓல்டு அப்படிங்கிற ஒரு தலைப்பில் அந்த அரவிந்தோ கோஸ் எழுதியிருப்பார். அந்த தலைப்பு, அந்த கட்டுரைகள் தான் புக்கில் கிடையாது. கட்டுரை தொடர் எழுதியவர் யார், இவ்வகை வினாக்கள் கேள்வியின் தரம் மிக நிச்சயமாக உயர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். உண்மையாகவே உயர்ந்திருக்குது. ஓகேங்களா? அடுத்து இந்தியாவின் பாரம்பரிய தொழில்கள் நவீன சிறு தொழில்களை விட அதிக வேலை வாய்ப்புகளை வழங்குகின்றன அப்படின்னு சொல்றாங்க. பாரம்பரிய சிறு தொழில்களில் தொழிலாளர்களுக்கு தேவைப்படும் மூலதன மதிப்பு குறைவாகவும் நவீன சிறு தொழில்களில் தொழிலாளர்களுக்கு தேவைப்படும் மூலதன மதிப்பு அதிகமாகவும் உள்ளது. ஓகேங்களா அப்படின்னு சொல்றாங்க. முதல் வாக்கியம் சரியா, அதன் சரியான விளக்கமாக இரண்டாவது வாக்கியம் அமைந்துள்ளதா, இந்த மாதிரி விஷயங்கள் தான் தெளிவாக கேட்டிருக்காங்க. முதல் வாக்கியம் சரியா, அதுக்குரிய விளக்கம் ரெண்டாவது கரெக்டாக இருக்கா. இளம் தேர்வர்களை சிந்திக்க தூண்டும் அருமையான கேள்வி. ஓகேங்களா? சின்ன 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 இளம் வயதில் வரக்கூடிய தேர்வர்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் யோசிக்கக்கூடிய ஒரு கொஸ்டினாக இது அமைஞ்சிருக்குது. ஓகேங்களா? 11வது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம். ஓகே, இது எப்பவுமே வந்து ரொம்ப லாஜிக்காக கேட்பாங்க. இந்த தடவை கொஞ்சம் ஃபேக்சுவல் பாயிண்டாக சூப்பராக கேட்டிருந்தாங்க. 11வது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம் அந்த கேள்வி நல்லா இருந்தது, 2 பேர் ராங்காக இருந்தது. அதுக்கப்புறம் மத்திய தகவல் ஆணையத்துடைய மறு நியமனத்தை பற்றி, மீட்டெடுக்கப்பட்ட பொருட்கள், இந்த MSWன்னு சொல்லிட்டு ஒரு மக்கும் மக்காத குப்பை அதை பற்றி இருந்தது, அது ஒரு கேள்வி. அடுத்து வந்து செயற்கை மலை சூப்பரான கேள்வி அதுதான். துபாயில் அதாவது நிறைய கொஸ்டின் கரண்ட் ஈவெண்ட்ல தொடர்பான ஒரு கொஸ்டின்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் அந்த ட்ரைபல் கொஸ்டின் கேட்டாங்களா, இன்னைக்கு நானே காலையில் என்னோட நண்பர் பேசிட்டு இருக்கும்போது பேசிட்டு இருந்தாரு. அந்த ட்ரைபல் கேள்விக்கு அந்த ஏக்கலைவா, அப்புறம் வந்து அந்த ஆரவல்லி மவுண்டெயின் இருக்கக்கூடிய அந்த பில்ஸ், அதுதான் ஆன்சர் சொல்லுவாங்கல்ல. அது ஏன் அந்த கொஸ்டின் கேட்டுறாங்கன்னா, பில் இன மக்கள் வந்து மத்திய பிரதேச ராஜஸ்தான் பகுதியில் சேர்த்து தனி மாநிலமாக, அந்த இடத்துல தனி மாநிலமாக உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி பில் இன பழங்குடியின மக்கள் வந்து டிமாண்ட் வச்சிருக்காங்க, தனி மாநிலம் டிமாண்ட் வச்சிருக்காங்க. அதனால தான் இந்த கேள்வி ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. துபாயில செயற்கை மலை, அதனால தான் இந்த கேள்வி ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. ஓகேங்களா? அப்போ இந்த கேள்வி எல்லாமே நடப்பு நிகழ்வுகளை பேஸ் பண்ணி ஸ்டாட்டிக் போர்ஷனை கவர் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இவை தேவைதான் அப்படி சொல்றாங்க. அடுத்து வறுமை பற்றிய ஆய்வு. எப்பவுமே வறுமையை பற்றி கேட்கும்போது சும்மா ஸ்கீம்ஸாக கேட்கறத விட வறுமை பற்றிய ஆய்வு கட்டுரைகள், டிஜிட்டல் தொழில் மூலமாக விவசாய வருமானத்தை இரட்டிப்பாக்க நடவடிக்கை, அடுத்து வந்து எக்கனாமிக்ஸில் வந்து வரி வருவாய், வரி அல்லாத வருவாய், இந்த மாதிரி கேள்வி, வெவ்வேறு சட்டங்கள் இயற்றப்பட்ட ஆண்டுகள், அரசியல் அமைப்பில் கூறப்பட்ட அரசின் கடமைகள், இந்திய பழங்குடியினருடைய வாழ்க்கை முறை, டிஜிட்டல் நுண்ணறிவு தளம், கிழக்கு கடற்கரையில் புயலால் கடுமையாக பாதிக்கப்படும் பகுதிகள், எல்லா ஏரியாவும் கவர் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? ஜவுளி மற்றும் தொழில்துறை அமைச்சகத்தின் செல்ஃப் விருது, அப்புறம் தமிழ்நாட்டின் மக்கள் தொகை அடர்த்தி. ஓகேங்களா? அப்போ எல்லா ஏரியாவும் கவர் பண்ணி இந்த பாட்டில் ரொம்ப அருமையாக கேள்வி கேட்டிருந்தாங்க. எங்கெல்லாம் எப்படியெல்லாம் கேள்விகள் முளைக்கின்றன, இளம் தேர்வர்களின் தேடுதல் இன்னும் பரவலாகும். ஓகேங்களா? அது எங்கெல்லாம் எப்படிதான் கேள்வி கேட்கிறாங்கன்னு சொல்லிட்டு புதுசாக உழைக்கின்றன. இளம் தேர்வர்களின் தேடுதல் வந்து இன்னமும் பரவலாக உள்ளன, இன்னும் தீவிரமாகும். குரூப் 2 தேர்வு இதற்கு வழி கோருகிறது அப்படி சொல்றாங்க. இந்தியாவை மனித குலத்தின் அருங்காட்சியகம் என்று அழைத்தவர் யார்? தமிழ்நாடு மாநிலத்துக்கான அனைத்து புவியியல் தரவுகளும் எந்த ஒரே இடத்தில் உள்ளது? அந்த TNGIS ஒரு கேள்வி வந்ததுல அந்த கொஸ்டின். அடுத்து புரிந்துணர்வு வணிகத்துடன் பிளிப்கார்ட், நம்ம தமிழ்நாட்டு கூட பிளிப்கார்ட் ஒப்பந்தம் வந்து 2011 2021 கையெழுத்து போட்டாங்க, அந்த கேள்வி. அடுத்து பார்த்தீங்கன்னா தாலாட்டு பாடல தாய்மாமன், நம்ம வேஷ்டி கொஸ்டின். ஓகேங்களா? அது இப்படி பல கேள்விகள் ஒரு வகையில் நம்மை திகைப்புக்குள்ளாக்கன. அதாவது இப்படிதான் நம்ம யோசிச்சிருக்கவே மாட்டோம், எங்கேயும் படிச்சிருக்கவே மாட்டோம், ஒரு வித்தியாசமான கொஸ்டின். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இதெல்லாம் ரொம்ப பேசிக், இதெல்லாம் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து யூனிட் 9 வேற வேறு எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க, TNGS தான். ஓகேங்களா? இந்த கொஸ்டின் கொஞ்சம் வித்தியாசமானது, வியப்புக்குள்ளான கொஸ்டின் தான். ஓகேங்களா? நமக்கு ஏதாவது தெரிஞ்சது தான். அடுத்து பொதறிவு பகுதியில் இது வந்து நிறைய பேர் கவனிச்சிருப்போமா தெரியல, ஆனால் இவர் வந்து கட்டுரை ஆசிரியர் வந்து சுட்டி காமிச்சிருக்காரு. பொதறிவு பகுதியில் நம்ம ஒரு 4வது 5வது கொஸ்டின் எடுத்தது நினைக்கிறேன். 4 2 சொல்லுக்குருதி என்பதில் இரண்டு எதனை குறிக்கிறது என்ற கேள்வி ஒரு கேள்வி வந்தது. ஓகேங்களா? அந்த 4 2 சொல்லுக்குருதி, அதில் 2 என்பது எதை இருக்கிறது? திருக்குறள். ஈஸியான கேள்வி. அதோடைய ஆங்கிலம் யாருமே நம்ம எல்லாருமே தமிழில் தான் வாசிப்போம், ஆனால் அதோடைய ஆங்கில மொழிபெயர்ப்பு நகைப்புக்குரியதாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். நீங்கள் ஆங்கில கொஸ்டின் எடுத்து பாருங்க. அந்த நம்பர் 2 நம்பர் 4 வந்து ஏதோ ஸ்பீச் சம்மந்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? அடுத்து இந்த கேள்வி ரசிக்கும்படி இருந்தது. ஓகேங்களா? அதாவது ரோஜா பூவில் வந்து ஒரு லைட் அடிச்சா என்ன கலர் தான் மாறும். ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருந்தது. ஒரு ரோஜா நிற பூ பச்சை நிற ஒளிப்பட்டு ஒளிர்கிறது, அப்போது அதன் இதழ்கள் இது எந்த நிறத்தில் தோன்றும் அப்படின்னு சொல்லிட்டு அது பச்சையா, வெளிர் சிவப்பா, கருப்பா, சிவப்பா அப்படின்றது சூப்பராக இந்த ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. வினாத்தாளில் உள்ளபடி அப்படியே ஒரு கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த ஒரு பேராகிராஃப் மட்டும் வினாத்தாளில் நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது மேக்ஸில் எல்லாமே கரெக்டு தான், அந்த டைம் அண்ட் ஒர்க் நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணுற அந்த ஒரு கொஸ்டின். அதுக்கப்புறம் தமிழ் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் ஏரர் தான் ஒரே ஒரு கொஸ்டின், அந்த கொஸ்டின் தான் இது. ஓகேங்களா? அந்த கூட்டம் துவங்குவதற்கு 20 நிமிடம் முன்னமே சுனில் என்பவரை 8:50 மணிக்கு சென்றார். இந்த கொஸ்டின் சொல்றாரு. சொல்லிட்டு ஏதாவது புரிகிறதா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வைக்கிறார். ஏன்னா அந்த கேள்வி தமிழில் படிச்சு யாருக்குமே புரியலை, சும்மா ஏதோ குற்றாம் போக்கில் அடிச்சிருக்காங்க, இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சவங்க மட்டும் தான் அடிச்சிருக்காங்க, ஏதாவது புரிகிறதா? இந்த கேள்வி தமிழில் தாறுமாறாக வடிவமைக்கப்பட்டுள்ளது, ஆங்கிலத்தில் ஓரளவுக்கு சரியாக உள்ளது. அதன்படி இந்த கேள்வி இப்படி இருந்திருக்க வேண்டும், இப்படி இருந்திருக்க கூடாது. ஆனால் எப்படி இருந்திருக்கணும் அப்படின்னா கரெக்டாக சில கொஸ்டின் எடுத்தவங்க இங்கிலீஷில் கொஸ்டின் எடுத்து அதை அப்படியே கூகுள் டிரான்ஸ்லேட் போட்டு பண்ணுற மாதிரி தான் இருந்திருக்கு தமிழ். எப்படி இருந்திருக்குன்னா, ஒரு கூட்டத்துக்கு ஒருவர் 8:50 மணிக்கு 20 நிமிடம் முன்னதாகவே சென்று விட்டார். வேறொருவர் அந்த கூட்டத்துக்கு 40 நிமிடம் தாமதமாக வந்தார். அவரை விட 30 நிமிடம் முன்னதாகவே இவர் வந்து விட்டார் எனில் கூட்டம் துவங்க குறித்த நேரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கணும். ஓகேங்களா? ஆனால் இவங்க தாறுமாறாக கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? அதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 8:20. நம்ம அதான் சொல்றது இங்கிலீஷ் மொழி ஆன்சர் வந்து மேபி இந்த கொஸ்டின் ஒரு கிரேஸ் மார்க் கிடைக்கலாம். அடுத்து கேள்வியை தேர்வர்களுக்கு புரியும்படி கேள்வியை தேர்வர்களுக்கு புரியும்படி சொல்ல வேண்டாமா அப்படி ஒரு கேள்விக்குறியா வச்சு பொதறிவு பகுதியில் மிகப்பெரிய சறுக்கல் இது. ஓகேங்களா? இந்த ஒரு பாயிண்ட் வந்து ஒரு மிகப்பெரிய சறுக்கல் தான். ஆணையம் இன்னும் கவனத்துடன் இருந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு. ஓகேங்களா? அதான் பாராட்டவும் செஞ்சிருக்காரு, கண்டிக்கவும் செஞ்சிருக்காரு. மற்றபடி பெரும்பாலான கேள்விகள் மிகவும் சிறப்பாக நல்ல தரத்தில் இளம் தேர்வர்களை மேலும் விரிவாக ஆழமாக வாசிக்க வைக்கும் நோக்கத்துடன். அப்போ நியூஸ் பேப்பர் ரீடிங் இதில் மஸ்ட்டுங்கிறத நல்லா தெரிய வச்சிருக்குது. ஓகேங்களா? ஆனால் பொதுத்தமிழ் பிரிவில் மிகப்பெரிய ஏமாற்றம், மிக பெரும் ஏமாற்றம் அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? அரசு நிர்வாகத்துக்கு பணியாளர்களை தேர்வு செய்யும் நடைமுறையில் கணினி தமிழ், அறிவியல் தமிழ், நிர்வாக தமிழ், நீதிமன்ற தமிழ் ஆகியவை பெருமளவில் இடம்பெறவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்பவுமே இடம்பெறாது. மாறாக இவருக்கு இந்த பட்ட பெயரை தந்தவர் யார் போன்ற அரத பலசான வினாக்கள் இவற்றிலிருந்து நாம் எப்போது வெளிவரப் போகிறோம் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. உலகில் வேறு எங்கும் பணியாளர்கள் தேர்வில் இல்லாத ஒரு புது வகை கேள்விகள் இவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஆணையம் உணர்ந்திருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியோட முடிக்கிறாரு. அங்கங்கே ஓரிரு கேள்விகள் சற்றே அரசியல் தென்பட்டாலும், அதாவது ஒரே ஒரு கொஸ்டின் தான், அந்த கவர்னர் கொஸ்டினை வச்சு சொல்கிறாங்க, ஏன்னா அது மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளாக இருந்தது. அங்கங்கே ஒரு சில கேள்விகள் அரசியல் தென்பட்டாலும் பெரிதாக குற்றம் சாட்டுகிறார் போல் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. பெரும்பாலும் நடுநிலையுடன் பொதுவான கேள்விகளே இடம்பெற்றுள்ளன. ஆணையம் மிகுந்த பொறுப்புணர்வுடன் நடந்து கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாராட்டுகள் முடிச்சிருக்காரு. லாஸ்ட் ஒரு பேராகிராஃப்ல மொத்தத்தில் அபாரமான தேர்வாக அமைந்து இருக்க வேண்டியது சில சிறிய தவறுகள் காரணமாக தங்கத்தை இழந்து வெள்ளியுடன் சமாதானம் அடைய வேண்டியது ஆகிவிட்டது. ஓகேதா? அடுத்த முறை ஆணையம் இன்னும் சிறப்பாக செயல்பட நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்கரன் இந்த கட்டுரையை முடிச்சிருக்கார். ஓகேங்களா? இதுதான் இந்த கட்டுரையோடைய ஒரு நீண்ட ஒரு தெளிவான ஒரு விளக்கமாக இது நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களா? அப்போ இதுல இருந்து சொன்னது நிறைய விஷயங்கள் போன எக்ஸாம் போன வருஷம் நிறைய எக்ஸாமை விட இந்த தடவை என்ன ஆயிருக்கு அப்படின்னா மாற்றத்துக்குள்ளாக இருக்குது. அதுதான் நான் சொன்ன மாதிரி முக்கியமான ஈவெண்ட்டை வச்சு நிறைய விஷயத்தில் கரண்ட் ட்ரெண்டோட லிங்க் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா கேள்வி கேட்டிருக்காங்க. இதுதான் அந்த கட்டுரை. நான் சொன்ன மாதிரி அடுத்த ஒரு வீடியோக்களில் நம்ம ஜிஎஸ், அப்புறம் தமிழ், அப்புறம் மேக்ஸ் இது குறித்து நம்ம கொஸ்டின் பேப்பரை குரூப் 2 கொஸ்டின் பேப்பரை ஒரு டிஸ்கஷன் மாதிரி, என்ன டிஸ்கஷன் தான், ஆன்சர் கிடையாது, எதை தான் கொஞ்சம் ஈஸியாக ஓரளவுக்கு புக்கை படிச்சிருந்தா போட்டிருக்கலாம், எந்த கேள்வி தான் கொஞ்சம் அவுட் ஆஃப் வெளியே இருந்து வந்திருக்குது, அது வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ண தேவைன்னு சொல்லிட்டு அந்தந்த ஸ்டாஃப் வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? Thank you.